எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாத் சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலனை பார்ப்போம். 7/10/2025 செவ்வாய்க்கிழமை, அக்டோபர் மாதம் தட்சிணாயனம், விஸ்வாவசு வருடம், புரட்டாசி மாதம் 21ஆம் நாள், தேய்பிறை பிரதமை திதி. இந்த நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 1:45 முதல் 2:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 வரை. இன்றைய திதி 9:51 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை திதி. இன்றைய யோகம் 11:27 வரை துருவம், பின்பு வியாதி பாதக நாம யோகம். இன்றைய கரணம் 9:50 முதல் பவம், பின்பு பாலவம். இன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம், சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரம், சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது சுக்கிரன், கன்னியில் சூரியன், துலாத்தில் புதன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி சந்திரன் சேர்க்கை. நாளில் என்ன செய்யலாம்? இப்போது நாம் சேமிப்பு பற்றி சொல்லிக்கிட்டு வரோம். இப்ப ரேவதி நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணணும்? மிருகசீரிட நட்சத்திர நாளில் சேமிப்பை துவங்குவது சிறப்பு. மிருகசீர நட்சத்திரனால சேமிப்பு துவக்குறதுங்கிறது வந்து ஒரு புதிய விஷயங்கள்ல ஒரு உண்டியல் வாங்கி வைப்பது, ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்றதுல புதிதாக அதில் பணம் சேமிப்பது. அப்போ இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை, அதே மாதிரி மிருகசீரிட நட்சத்திரம் வர நாள்ல வந்து நீங்க தேங்காய் சாதம் படை நெய்வேத்தியமா உங்க குலதெய்வத்துக்கோ அல்லது மற்ற மற்ற உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கோ வைத்து படைத்து வீட்டில் அதை சாப்பிடும்போது அந்த நட்சத்திர நாள்ல ரேவதி நட்சத்திரக்காரங்க சிறப்பான ஒரு பலனை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டும் கீர்த்தி, புகழ், செல்வாக்கு, நன்மைகள் அடையக்கூடிய ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பு. இந்த நாளை வெற்றிகரமாக பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, கேளிக்கைகள் உண்டு, நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த நாளில் நீங்கள் மிக மிக சிறப்பான ஒரு பலனை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கவனம். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரை இதனால் வந்து சற்று முயற்சிகள் தடைப்படுவது, சிரமப்படுவது போன்ற தேவையற்ற பேச்சுக்களால் நன்மை அடைய முடியாத அளவுக்கு இருக்கிறது. அதனால கவனமா இருங்க, இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்க, வெற்றியும் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள்னு சொல்ல முடியல. ஏன்னா கிரக நிலவும் உங்களுக்கு சாதகமா இல்லை. அப்போ வந்து ஏதேனும் ஒரு பொருளை இழப்பதற்கோ அல்லது பொருளாதார சிக்கல்களை சந்திப்பதற்கான ஒரு நேரமா இருக்கிறது. அதனால இந்த நாள்ல கொடுக்கல் வாங்கல சற்று கவனமும் எச்சரிக்கையும் தேவை. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, எல்லா விதமான ஏற்றங்களுமே உண்டு. இந்த நாள்ல சில பல கவலைகள் காலை வந்து மாலை முடிவடையும். அது காலை ஒரு 2 மணி நேரம் கொஞ்சம் கவலையா இருக்க மாதிரி இருக்கும். மிச்ச நேரம் உங்களுக்கு சிம்மத்தை பொறுத்தவரை இதனால வந்து சிறப்பான ஒரு அமைப்பு, நிறைய ஒரு மாற்றங்கள் உண்டு. கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து மகிழ்ச்சி, கொண்டாட்டங்கள் உண்டு, கேளிக்கைகள் உண்டு, அனைத்து விதமான நன்மைகள் நடைபெறுகின்ற ஒரு அற்புதமான நாள் கன்னிக்கு இன்று. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, நட்புகள் விரிவடையும், ஏராளமான ஒரு பொருள் சேர்க்கை ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இன்று உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, பாசப்பிணைப்பு, பாசத்தால் வெற்றி கொள்ளக்கூடிய அமைப்புகள் உங்ககிட்ட இருக்குது. அதனால இதனால பயன்படுத்தி கொள்ளுங்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால் வெற்றி, கேளிக்கை, கொண்டாட்டம், மகிழ்ச்சி அத்தனையும் உங்களை வந்து சேர்கிறது. அதாவது நீங்க எதற்கெல்லாம் கஷ்டப்பட்டீங்க அத்தனையும் உங்களை வந்து சேரும்போது இந்த நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக திகழும். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சற்று நிதான போக்கு, தெளிவில்லாத மனநிலை, குழப்பமான மனசு இருக்கிறது. அதனால வந்து கொஞ்சம் ஆலோசனை செய்து பின்பு முடிவெடுத்து செய்வது வெற்றியை தரும்.
கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் அது ஒரு அற்புதமான நாள். அமைதியான மனநிலையோடு உங்கள் வாழ்வில் அடுத்த கட்டத்துக்கு நீங்க நகர்ந்து போவீங்க. எல்லாவித மகிழ்ச்சி கொண்டாட்டமும் உங்ககிட்ட இருக்கு. இருந்த போதிலும் நீங்க சற்று இந்த கவனமின்மை, நம்பிக்கெடுவது இதெல்லாம் பண்ணக்கூடாது. நீங்க சுயமா முடிவெடுங்க, சுயமா ஜெயிச்சு காட்டுவீங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு அமோகமான நாள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் அதனால ஒரு மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, சிறப்புகள் உண்டு. எல்லாவித நற்பலன்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஏற்றமிக்க ஒரு நல்ல நாள் மீனத்துக்கு இன்று. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.